கொஞ்ச நேரம் நம்மை கர்த்தர் துதி ஆராதனையிலே நடத்தும்படியாக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இப்பொழுதும் பாஸ்டர் Benny Joshua வருவார்.
Praise God. Praise Jesus. Hallelujah. என்னங்க சத்தம் வரமாட்டுது? இந்த இடம் துதித்த இடம், ஆராதித்த இடம், ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தின இடம். எத்தனை பேர் சொல்ல முடியும் ஆமென் என்று? நல்லா சத்தமா சொல்லுங்க ஹalleluya. இன்றைக்கு பலருக்கு துக்கம் இருக்கலாம், மனசுல வேதனைகள் இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நம்முடைய ஆவிக்குரிய தகப்பன் இயேசுவோடு கூட சேர்ந்து கொண்டு இன்றைக்கு பரலோகத்திலே அவர் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்னு நம்புறவங்க மாத்திரம் ஒரு ஹalleluya சத்தத்தை உயர்த்தி சொல்லி கைகளை தட்டி இந்த தேவ மனிதருடைய வாழ்க்கைக்காக அவருடைய தரிசனம் நல்லா நல்லா give God the best hand of praise. இவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டு, ஆண்டவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டு. இப்படி ஒரு தேவ மனிதனை நாம் வாழும்போது ஆண்டவர் உயர்த்திருக்கிறார், பயன்படுத்தியிருக்கிறார், இத்தனை ஆயிரம் மக்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுவீங்க? ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பதாக நாங்கள் தகப்பனை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நாங்கள் 5 நிமிடம் தான் அவரோடு கூட பேசுவதற்காக வந்தோம். ஆனால் எங்களை பார்த்த உடனே எழும்பி உட்கார்ந்தாங்க. எங்களோடு கூட 1 மணி நேரம் செலவிட்டார்கள். அவரால் பேச முடியல, இரும்பிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனாலும் எங்களோடு கூட பேசிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய காரியங்களை சொன்னாங்க. ஒருவேளைக்கு நேரம் கிடைக்கும் என்றால் நான் சொல்றேன். ஆனால் நாம் கொஞ்ச நேரம் எல்லாரும் எழுந்து நின்று நம் ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். இருக்கிற இடத்துல எல்லாரும் அப்படியே எழுந்து நிற்போமா? Thank you Holy Spirit, thank you Holy Spirit. ஆதாரம் நீர்தானையா, என் தூரையே ஆதாரம் நீர்தானையா. சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோமா? ஆதாரமே, ஆதாரம் நீர்தானையா, என் தூரையே ஆதாரம் நீர்தானையா. சூதாம் உலகில் நான், சூதாம் உலகில் நான் தீதால் மயங்கையில், சூதாம் சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் தீதால் மயங்கையில் ஆதாரம் நீர்தானையா, என் தூரையே ஆதாரம் நீர்தானையா. சோதனை அடர்ந்து, சோதனை அடர்ந்து வேதனை தொடர்ந்து, சோதனை அடர்ந்து வேதனை தொடர்ந்து, துக்கம் மிகும் வேளையில் என் சுகிர்தமே, துக்கம் மிகும் வேளையில் உம் தாசனுக்கு, உம் தாசனுக்கு ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி ஆதாரமே, ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. கற்றோர் பெருமையே, கற்றோர் பெருமையே, மற்றோர் அருமையே, கற்றோர் பெருமையே, மற்றோர் அருமையே, வற்றா கிருபை நதியே என்பதியே, வற்றா கிருபை நதியே என்ப. எல்லாரும் சேர்ந்து ஆதாரம், ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. ஆதாரமே, ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தான். ஒரு விசை கூட எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், ஆதாரமே, ஆதாரம் நீர்தானையா. என் வாழ்வில் எக்காலத்திலும் என் சூழ்நிலையிலும் என் ஆதாரமே. நாம் நாம் துணையென, நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நாம் நாம் துணையென நயந்தூரை சொன்னவர், நட்டாற்றில் விட்டாரையா தனியனை, நட்டாற்றில் விட்டாரையா. தனியனுக்கு, தனியனுக்கு ஆதாரம் நீ. எல்லாரும் சேர்ந்து கைகளை உயர்த்தி ஆதாரமே, எங்கள் வாழ்வின் ஆதாரமே, எங்கள் இயேசு மாத்திரமே. சொல்லுங்க, ஆதாரமே, ஆதாரம் நீர்தானையா, என் துரையே ஆதாரம் நீர்தானையா. திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே, தேவ சமூக தமதன்பை தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்தில். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, இளைப்பாறுதல், இளைப்பாறுதல் தரும் தேவா, இளைப்பாறுதல், இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே. சிலுவை நிழல், சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம். சுகமாய் எங்களுக்கு சிலுவையில ஜீவன் பெற்று தந்தீரே. சிலுவை நிழல், சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கி. சொல்லுவோமா எல்லாரும் சேர்ந்து, திருப்பாதம், திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நீரை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே, தேவ சமூ. சொல்லுங்க, தமதன்பை, தமதன் தேவ சமூ. என்னை நோக்கி கூப்பிடு என்றீரே, என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலோ, ஓ என்னை நோக்கி கூப்பிடு என்றீர், இன்னல் துன்ப நேரத்திலும் கருத்தாய் கருத்தாய் விசாரித்து என்றோ. ஓ கருத்தாய் என்றும் நம்மை விசாரிக்கும் தேவன், நம்மை ஆறுதல் படுத்தும் தேவன், நம்மை கனிவோடு நடத்தும் தேவன். சொல்லுங்க, திருப்பாதம், திருப்பாதம் நம்பி வந்தே, கிருபை நீரை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே, சமூகத்திலே தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. எல்லாரும் கையில ஓ ஆதாரம் நீர்தான். எல்லா வாய்களும் அறிக்கை செய்யட்டும், எல்லா கரங்களும் உயர்த்தப்பட்டு சொல்லுங்க, இந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு ஆதாரம் நீங்க தான் ஆண்டவரே. எங்களை அழைத்த தேவன், என்னை பெயர் சொல்லி அழைத்தவர் நீர்தானையா என் தூரையே. எல்லா வாய்களும் அறிக்கை செய்யட்டும். எல்லாரும் ஒரு விசை கூட ஆதாரமே, ஆதாரம் நீர்தானையா என் தூரையே, ஆதாரம் நீர்தானையா. சோதனை அடர்ந்து, சோதனை அடர்ந்து, வேதனை தொடர்ந்து, சோதனை அடர்ந்து வேதனை தொடர்ந்து, துக்கம் மிகும் வேளையில் என் சுகிர்தமே, துக்கம் மிகும் வேளையில் உம்பா ஆதாரம். சத்தத்தை உயர்த்தி எங்க ஊழியத்துக்கு, எங்க சபைக்கு ஆண்டவரே, எங்கள் குடும்பத்திற்கு என்றும் ஆதாரமாய் இருப்பவரே, ஆதாரம் நீர்தானையா என் தூரையே. எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னபடி ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலும் உம்முடைய துதி எங்கள் வாயில் இருக்கும். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை உயர்த்தி கொண்டே இருப்போம். எல்லா துதிக்கும் நீர் பாத்திரராய் இருக்கிறீர், எல்லா சூழ்நிலையிலும் நீர் மாறாதவராய் இருக்கிறீர் சுவாமி. உம்மை உயர்த்துகிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.